ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வந்துட்டுருக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸ்டெப் பை ஸ்டெப்பு ரொம்ப கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு மிரர் ஒர்க் ப்ளவுஸு, மீஷோ ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸோட லிங்க் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக லிங்க் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வீடியோ கேட்டு எனக்கு கமெண்ட்டில் கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் ஆனால் சேம் டைம் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. என்ன கஷ்டம் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஸ்டிச்சிங் வீடியோ கேட்கறதுனால நான் லாஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் நினைக்கிறேன், எக்ஸாமுக்கு கூட அப்படி படித்தது கிடையாது. இயர்லி மார்னிங்லாம் எழுந்து அந்த ஒரு ஸ்டிச்சிங் வீடியோவை வந்து நான் மேக் பண்ணேன். பட் நீங்களே கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள், நம்மளுடைய சேனலில் கட்டிங் வீடியோவுக்கு இருக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் இல்லை. நான் கட்டிங் வீடியோ வந்து எப்போவும் போல் என்னுடைய ஒர்க் எல்லாம் முடிஞ்சு இருக்கிற ஃப்ரீ டைமில் தான் நான் இதை வந்து மேக் பண்ணுவேன். பட் இதுக்கு இருக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து அது வந்து நான் ரொம்ப எப்படி சொல்கிறது, என்னுடைய தூக்கத்தெல்லாம் கெடுத்துட்டு காலையில் எழுந்து மேக் பண்ண அந்த வீடியோஸ் வந்து எனக்கு வியூஸ் அவ்வளோவா போகலை. ஸோ கஷ்டமாக இருக்குது. வியூஸ் போகலைன்றதுனால நான் அப்லோட் பண்ணாமல் இல்லை. சேம் டைம் வந்து அந்த மிஷின் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னுடைய பெட்ரூமில் இருக்குது. ஸோ அது உள்ள டிவிலாம் இருக்குது, பசங்க ரொம்ப நாய்ஸ் ஓவர் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து என்னால் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. இந்த கைன் மாஸ்டர் ஆப்பில் பார்த்திங்கன்னா நான் நாய்ஸ் ஓவர் போட்டால் கூட எனக்கு வந்து ஒரு சில வீடியோஸில் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ பொறுத்த வரைக்கும் நாய்ஸ் கேட்குது. இப்போ இந்த கட்டிங் வீடியோ ஏன் நாய்ஸ் கேட்கல பார்த்திங்கன்னா, இது வந்து செப்ரேட்டாக ஒரு ஸ்டோர் ரூமில் நான் என்னுடைய டைனிங் டேபிளில் வச்சு நான் எடுத்துகிட்ருக்கேன். அதனால் இதில் வந்து நாய்ஸ் வராது, அதில் வந்து நாய்ஸ் அதிகமாக வருது. ஒரு வீடியோ போடும்போது ப்ராப்பராக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து ப்ராப்பராக இல்லாததுனால அந்த சவுண்டு நாய்ஸுக்காக மட்டும்தான் நான் அப்லோட் பண்ணுறது கிடையாது. இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 stitching video நான் வச்சுருக்கேன். பட் மியூசிக் போட்டு போட்டாலும் உங்களுக்கு அதில் இஷ்டம் இல்லை. ஸோ அதனால் என்னால் நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணாததுக்கு ரீசன் இதுதான். பட் ஆனால் ஒரு 1 மந்த்து டைம் கொடுங்க, 1 or 2 month. குட்டி பையன் இந்த வருஷம் ஸ்கூல் நான் ஜாயின் பண்ணிவிட போகிறேன். அவங்க ஸ்கூல் போய் ஒரு 12:30க்கு வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக நான் ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ வந்து உங்களுக்காக நான் மேக் பண்ணி ரெகுலர் பேஸஸில் வந்து நான் கொடுக்குறேன். இந்த 2 மந்த்துலேயும் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்.
Really sorry, stitching video upload பண்ண முடியாததுக்கு. பட் ஆனால் இப்போது நான் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே எவ்வளோ கமெண்ட்ஸு ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் வருதோ அதை பொறுத்து தான் நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடலாம். உங்களுக்காக இயர்லி மார்னிங் எழுந்து தான் நான் ஸ்டிச்சிங் வீடியோ க்ரியேட் பண்ணணும். ஏன்னா வந்து என்னுடைய சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஸோ இந்த வீடியோ கீழே என்ன கமெண்ட்ஸு ஸ்டிச்சிங் வீடியோ வேணுன்றதுக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் வருதுன்றதை பார்த்துட்டு தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ போடலான்னு இருக்கேன். ஆஸ் யூஷுவல் பேக் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால தான் நான் பேக் வந்து உங்களுக்கு இப்போ நான் டீட்டெயிலாக சொல்லி கொடுக்கல. As usual neck, shoulder, armhole, side join, அவ்வளோதான் மார்க்கிங்கு. எல்லா வீடியோஸ்லேயும் சேம் மெத்தடு தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எதுக்காக நான் ஒரே மெத்தடு நான் ஃபாலோ பண்ணுறேன்னா அப்போ தான் வந்து ரிப்பீட்டடாக என்னுடைய வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு மைண்ட் செட் வந்துடும். ஓகே, இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் அந்த ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் அந்த ஸ்டெப்புன்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னா நீங்கள் கட்டிங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு ரீடிங் போகும். ஓகே, அந்த வீடியோஸில் இந்த கட்டிங்க்கு அப்புறம் அந்த கட்டிங் நம்ம பார்த்தோன்ற ஒரு ரீடிங் போகும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நான் வந்து என்னுடைய எல்லா வீடியோஸ்லேயும் ஒரே மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போ பேக் பீஸ் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். கேமரா வந்து கொஞ்சம் ஷேக் ஆகுது, ரியலி சாரி. அந்த கட்டிங் அந்த டேபிள் வந்து கேமராவை போய் இடிக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால் ஷேக் ஆகுது. இப்போ பேக் பீஸ் கட் பண்ணதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணுவோம், பேக் பீஸ்க்கு ஆப்போசிட்டில் வந்து ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ ஸ்லீவ் வந்து இது கொஞ்சம் 40 size, 40 inches size blouse இது. ஸோ ஸ்லீவுக்கு நிறையவே ஜாயிண்ட் வருது. நிறைய பேர் 40 to 40 inches blouse வந்து கட்டிங் வீடியோ கேட்குறீங்க. அவங்களுக்காக இந்த 40 inches blouse 40 to 40 inches இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா 30லேருந்து என்ன சைஸ் வேணால் இருக்கட்டும், ஓகேவா? ஸோ சைஸ் வந்து விஷயம் கிடையாது. நம்மளுக்கு தேவையான ஒரே விஷயம் என்னென்னா அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ அளவு ப்ளவுஸ் அது 30யாக இருந்தா என்ன, 40யாக இருந்தால் என்ன, யா 50யாக இருந்தால் நம்மளுக்கு என்ன? ஸோ நம்மளுக்கு தேவை அளவு ப்ளவுஸு கரெக்டாக இருக்கணும். அளவு ப்ளவுஸு கரெக்டாக இருந்தால் மட்டும் போதும், நம்மளால் 100% வந்து பர்ஃபெக்டாக கட்டிங் கொடுக்க முடியும். பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து ஆஸ் யூஷுவல் நான் என்ன மெத்தடு ஃபாலோ பண்ணி கட் பண்ணுவேனோ அதே மெத்தடு தான். உங்களுக்கு வேணும்னா இதை விட டீட்டெயிலாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க போய் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நான் கட்டிங் டீட்டெயில்ஸ் சொல்கிறத விட ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன்.
பேக் பீஸை வச்சு ஃப்ரண்ட்டு வந்து அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். இப்போ ரீசன்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் வியூஸ் போகுது, பட் ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து ஸ்டேபிளாக இருக்கீங்க. ஏன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் ஏன் என்னுடைய வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா, இல்லை பிடிக்கலையா, ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் நான் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு வீடியோ மேக் பண்ணி எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயன்றது. சும்மா வந்து எதுவுமே ஈஸி கிடையாது. அந்த வீடியோ எடுத்து மேக் பண்ணி எடிட் பண்ணி அதுக்கு தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுத்து, நான் வந்து எப்போவும் வீடியோ மேக் பண்ணும்போது வாய்ஸ் கொடுக்க மாட்டேன். ஏன்னா பக்கத்தில் எனக்கு ரொம்ப நாய்ஸு, நிறைய டிஸ்டர்ப் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து கிளியரான ஒரு வாய்ஸ் கொடுக்கறதுக்காக நான் எப்போவுமே வீடியோ எடுத்துகிட்டு தனியாக தான் உட்காந்து நான் வாய்ஸ் கொடுக்குறேன். ஸோ மோர் தென் எனக்கு தெரிஞ்சு மோர் தென் எனக்கு ஆகிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 2 to 2.5 hours ஆகுது. இந்த 2 to 2.5 ஹவர்ஸில் நான் வந்து ஒரு 2 லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுவேன். ஓகேவா? 2 லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுவேன், 3 நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி கொக்கிவே கட்டிடுவேன். ஸோ அந்த அளவுக்கு டைமிங் வந்து ஆகுது. இருந்தாலும் ஏன் மேக் பண்ணி போடுறேன்னா, நம்மளுடைய சேனல் க்ரோத் ஆகணும், நம்ம வந்து நெக்ஸ்ட்டு லெவல் போகணும். சேம் டைம் வந்து என்ன பேஸ் பண்ணி என்னுடைய சேனலை வந்து ஒரு சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை நம்பி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணணும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அந்த வீடியோஸ் போடுறது மூலயமா எனக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் ரியலி சாரி. இந்த ஃப்ரண்ட்டு ஷேப்பில் ஒரு விஷயங்கள் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. அந்த கீழே கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங் வந்து ஒரு 14 இன்ச்சஸ் அந்த மாதிரி வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து ஒரு கோடு போட்டிருக்கேன். பட்டி பக்கம் இருந்து கொக்கி பக்கம் இருந்து ஒரு 3 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சஸ் வரா மாதிரி ஒரு டாட்டு வச்சுருக்கேன். நான் இப்போ இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது, அதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இது வந்து ஒரு 40 சைஸு ப்ளவுஸு. ஓகேவா? 40 to 40 size இருக்க ப்ளவுஸ்க்கு 14 இன்ச்சஸ் நீங்கள் வைக்கணும். ஓகேவா? அதுதான் கரெக்டான அளவு. பார்த்திங்கன்னா கொக்கி பக்கம் இருந்து 3 இன்ச்சஸ் வரா மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1.5 இன்ச்சஸ், அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச்சஸ் நடுவில் வருது பார்த்திங்களா ஒரு டாட்டு, அதை வந்து இந்த சைடில் நம்ம 2 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணோம் பாருங்கள், அதில் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த வீடியோஸ் கொஞ்சம் உங்களுக்கு கேமரா ஷேக் ஆகிருக்கு, ரியலி சாரி. நான் வந்து எடிட் பண்ணும்போது கரெக்டாக தான் இருந்தது, பட் வாய்ஸ் கொடுக்கும் போது தான் பார்க்குறேன் ரொம்ப ஷேக் ஆகிருக்கு.
இப்போ ரம்ஜான் வந்து ஆர்டர்ஸ் வந்ததுனால என்னால் ரெகுலர் பேஸஸில் வீடியோஸ் போட முடியல. பட் இன்னிலேருந்து நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்கேன். நம்மளுடைய சேனலில் நம்ம சேனல் க்ரோத்துக்காகவும் சேம் டைம் வந்து ஒரு வருஷம் இந்த சேனலுக்காக நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு வருஷம் வந்து எந்த வித ஒரு சின்ன எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேம் டைம் வந்து ஒரு ரூபா கூட இன்கம் இது வரைக்கும் நான் இந்த சேனலில் எடுக்கலை. இன்கம் எதுவும் இல்லாமல் என்னுடைய டைமிங்கையும் என்னுடைய ஒரு சில பைசாவை வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தான் நான் இந்த சேனலை வந்து இது வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ரோத் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். பட் ஆனால் இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 to 15 days channel வந்து கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்துட்டு இதுக்கு மேலே சேனலை வந்து நம்ம இப்படி விடக்கூடாது, நல்லா பிக்கப் பண்ணணும், நீங்கள் கேட்குற வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேட் எனக்குள்ளே நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்னிலேருந்து நம்மளுடைய சேனலில் 2 வீடியோஸ் வரும், ஓகேவா? ஆஃப்டர்நூன் வர வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் ஆர் ஸ்டிச்சிங், இது ரெண்டுத்துக்குள்ளே ஏதாவது ஒன்று வரும். ஈவினிங் வர ஒரு வீடியோஸ் வரும். ஈவினிங் வந்து என்ன டைமிங்கில் போடுறதுன்றது எனக்கு சரியாக ஐடியா இல்லை. நான் வந்து ஒரு 5 to 6:30 அதுக்குள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா 6:30க்கு மேலே எனக்கு பசங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறது, ஸ்கூல் டியூஷனில் விடுறது, கூட்டு வர்றது, அந்த மாதிரியான ஒர்க்கு நிறையா இருக்கும். ஸோ 5 to 6:30க்குள்ளே வந்து ஈவினிங் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த வீடியோ என்னுடைய சப்ஸ்கிரைபர் எனக்கு என்ன பிடிச்சவங்க ஒரு சில பேர் இருப்பீங்கள்ல, ஸோ அவங்க யாராவது இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 2 வீடியோஸ் வர்றது ஓகேவா, நான் ரெண்டாவதாக போடுற வீடியோ என்ன மாதிரியான வீடியோஸ் போடலாம் அப்படின்றது உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். அந்த டைமிங்கும் நீங்களே உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற டைமிங்கும் நீங்கள் சொல்லுங்கள். 5 to 6:30க்குள்ளே என்ன டைமிங் போடலாம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து என்ன யோசித்து வச்சுருக்கேன்னா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் போடலான்னு இருக்கேன். ஏன்னா இப்போ ஜென்ரேஷனில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். யாராவது ஒருத்தவங்க நம்மளை மோட்டிவேட், ஏன் என்னையே எடுத்துக்கோங்களேன், பாருங்கள் 10 to 15 days ஆகுது எனக்கு வந்து நேற்றுலேருந்து தான் தோணுது. அப்படியே ரீவைண்ட் பண்ணுறேன். ஒரு 1 to 1.5 இயர்ஸை வந்து அப்படியே ரீவைண்ட் பண்ணிகிட்டே இருக்குது என்னுடைய மைண்டு. நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த சேனலுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டோம், நடுவில் எவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்தது, அப்பா டெத்துக்கு அப்புறம் நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தோம். அப்போல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வெளியே வர்றதுக்காக நம்ம இந்த சேனலுக்குள்ளே வந்துட்டு இப்போது சேனல் க்ரோத் ஆகிற டைமில் நம்மளுடைய சேனல் ஒரு சப்ஸ்கிரைபர் வரமாட்டாங்களா, 1 ஹவர் வாட்ச் ஹவர்ஸ் ஏறாதா அப்படின்னு பார்த்த நாள்லாம் எவ்வளவோ நாள் இருக்குது. பட் நான் இப்போது க்ரோத் ஆகிற டைமில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோமே அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே வந்து தோணிகிட்டே இருக்குது. ஸோ வந்து எனக்கே மோட்டிவேட் ஆகிறதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது. ஸோ என்ன மாதிரி நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பீங்க. அது வந்து டைலரிங் சம்மந்தப்பட்ட மோட்டிவேஷன் இல்லாமல் பர்ஸ்னலாக ஒரு ஃபேமிலியாக ஒரு ஃபேமிலிக்குள்ளே டைலர்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி ரன் பண்ணுற உமன்ஸ் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் மோட்டிவேட் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு இது ஓகேவா அப்படின்றத மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு அந்த மாதிரி வீடியோஸ் வேண்டாம், எனக்கு ஈவினிங்கில் வந்து பர்டிகுலராக இந்த வீடியோஸ் வேணும், ஐ மீன் வந்து எனக்கு ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ தான் வேணும், இல்லை எனக்கு ஒரு கட்டிங் வீடியோ தான் வேணும், இல்லை எனக்கு மோட்டிவேஷ்னல் வீடியோவே போடுங்க, இல்லை டைலரிங் மோட்டிவேஷ்னல் வீடியோவே போடுங்க, அதர் மோட்டிவேஷ்னல் வேண்டாம், இல்லை ஃபினான்ஷியல் மோட்டிவேஷன் போடுங்க, இல்லை ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணுறது, இல்லை ஃபினான்ஷியலாக வந்து ஃபேமிலியை எப்படி க்ரோத் பண்ணுறது, அந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் போடுங்கன்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் எனக்கு ஓகே தான். ஸோ இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறத பொறுத்து தான் இனி வர வீடியோஸில் நான் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். சேம் அந்த ஸ்டிச்சிங் வீடியோவுக்கு எவ்வளோ வியூஸ் வருது அப்படின்றத பார்த்துட்டு தான் நான் அதை வந்து தொடரலான்ட்டு இருக்கேன். அகைன் வந்து ஈவினிங் வந்து என்ன வீடியோஸ் போடலாம் அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ நேற்று நான் ஒரு வீடியோ எடிட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா சும்மா ரேண்டமாக ஒரு பொதுவான விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் நாளைக்கு போடுற வீடியோஸில் இருந்து தான் நீங்கள் இன்றைக்கி போடுற கமெண்ட்டோட வீடியோஸ் வந்து நாளைக்கு தான் அப்லோட் ஆகும். ஓகேவா? நம்மளுடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. என்ன மோட்டிவேட் பண்ணுறது உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.